அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ராஜா ஜி பேசுகிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் உண்டான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கப் போகிறது, சுப மற்றும் அசுப பலன்கள் என்னென்ன, இதற்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டான பரிகாரங்கள் என்னென்ன எல்லாமே இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். ஏன் சொல்கிறேன்னா, நான் வீடியோ கடைசியில் உங்களுக்கு ஒரு முக்கியமான பரிகாரத்தை சொல்ல போகிறேன். அதை நீங்கள் கேட்டு அதன்படி செய்கிறதுனால உங்களுக்கு வர்ற கஷ்ட நஷ்டங்களை சரி செஞ்சுக்கலாம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஜோதிடம், ராசி பலன், ஆன்மீகம் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வரும். துலாம் ராசி சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், சுவாதி விஷாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள். கிரக நிலைகள் சப்தமஸ்தானத்தில் இருந்து அஷ்டம ஆயுள் ஸ்தானத்திற்கு குரு மாறுகிறார். உங்களது விரயஸ்தானம், தனவாக்கு ஸ்தானம், சுகஸ்தானம் ஆகியவற்றை குரு பார்க்கிறார். நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் வசந்த ரிது சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள். இதற்கு சரியான ஆங்கில தேதி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ அஷ்டமியும் புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் சுபநாம யோகமும் பவகரணமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் உதயாதி நாழிகை இருபத்தி எட்டு இருபத்தி இரண்டுக்கு மாலை ஐந்து ஒன்றுக்கு துலாம் லக்கணத்தில் குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறுகிறார். இந்த குரு பெயர்ச்சியில் சமூகத்தில் உயர்ந்தோரின் நட்பு உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் குதூகலம் நிறையும். உங்களை தவறாக புரிந்து கொண்டிருந்த நண்பர்கள், உறவினர்கள் மனம் மாறி மீண்டும் நட்புடன் பழக தொடங்குவார்கள். கடினமான காரியங்களையும் சுலபமாக செய்து முடிப்பீர்கள். உங்களிடம் கடன் வாங்கியவர்கள் குறித்த நேரத்தில் கடனை திருப்பி செலுத்துவார்கள். வசதி படைத்தவர்கள் உங்களின் நண்பர்கள் ஆவார்கள். உங்களின் எளிமையான பேச்சினால் அனைவரையும் கவர்வீர்கள். சமூகத்தில் உங்களின் பெயரும் புகழும் படிப்படியாக உயரும். சிலருக்கு வெளியூர் வெளிநாட்டில் சென்று வசிக்கும் வாய்ப்புகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய சூழ்நிலைகளில் வாழ உங்களை தயார்படுத்திக் கொள்வீர்கள். தொழிலாளர்களுக்கு சலுகைகள் கிடைக்கும். வருமானம் உயரும். குலதெய்வ வழிபாடுகளை செய்வீர்கள். குடும்பத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் இப்பொழுது நடக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். சிலர் புதிய தொழில் தொடங்க முயற்சி செய்வீர்கள். சிலருக்கு கணினி துறையில் மூலம் உபரி வருமானம் உண்டாகும். இதனால் சேமிப்புகள் உயரும். வேலைகளில் சிறு தடுமாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் பொறுப்புடனும் பொறுமையுடனும் செயல்படுவது நல்லது. பெற்றோர் தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவுவார்கள். உங்களின் முக்கியமான வேலைகளை ரகசியமாக வைத்துக் கொள்வீர்கள். ஆனாலும் நண்பர்கள் உங்கள் மீதுள்ள பொறாமையினால் பகைமையை பாராட்டுவார்கள். அதை பெரிதுபடுத்த வேண்டாம். தேவையில்லாத விஷயங்களை மனதில் போட்டு குழப்பிக் கொள்வீர்கள். பழைய வழக்குகள் முடிவதில் காலதாமதம் ஏற்படும். மற்றபடி உழைப்பிற்கேற்ற வருமானமே கிடைக்கும். உங்களின் செயல்களை திட்டமிட்டு சரியாக செய்து முடித்து விடுவீர்கள். தற்போது வசிக்கும் வீட்டை புதுப்பிப்பீர்கள். ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்து மகிழ்வீர்கள். புதியவற்றை கற்றுக்கொள்ளும் வாய்ப்புகளை தவறாமல் பயன்படுத்தி கொள்வீர்கள். தெய்வ வழிபாடுகளில் மனம் ஈடுபாடு உண்டாகும். புதிய இடங்களில் உங்களுக்கு சிறப்பான வரவேற்புகள் கிடைக்கும். ஆடம்பர கேளிக்கைகள் குடும்பத்தாருடன் பங்கேற்று மகிழ்வீர்கள். உங்களை நம்பி வந்தவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வீர்கள். கொடுத்த வாக்கை எப்படிப்பட்டாவது காப்பாற்றி விடுவீர்கள். அனைத்து பிரச்சனைகளும் நுட்பமாக ஆராய்ந்து தீர்க்கமாக முடிவெடுக்கும் காலகட்டம் இது. உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலகத்தில் ஏற்பட்ட கெடுபிடிகள் இப்பொழுது குறையும். சக ஊழியர்கள் உங்களின் வேலைகளை தாமாகவே முன்வந்து பகிர்ந்து கொள்வார்கள். மேலதிகாரிகள் உங்களின் கோரிக்கைகளை பணிவுடன் பரிசீலிப்பார்கள். உங்களுக்கு பதவி உயர்வு இப்பொழுது கிடைக்கும். வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சுமூகமாக முடியும். கூட்டாளிகள் உங்களிடம் நட்போடு பழகுவார்கள். புதிய சந்தைகளை நாடி சென்று வியாபாரத்தை பெருக்குவீர்கள். போட்டிகளை சாதுரியமாக சமாளிப்பீர்கள். வாகனங்களுக்கு சிறிது பராமரிப்பு செலவு செய்ய நேரிடலாம். அரசியல்வாதிகளுக்கு கட்சியில் முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும். தொண்டர்களின் ஆதரவுடன் பதவியை தக்க வைத்துக் கொள்வீர்கள். முக்கிய பிரச்சனைகளில் வாயை மாட்டிக்கொண்டு கொடுத்து கொண்டு மாட்டிக்கொள்ள வேண்டாம். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. கலைத்துறையினருக்கு அனுகூலமான திருப்பங்கள் உண்டாகும். பாராட்டும் பணமும் ஒருங்கே கிடைக்கும். சக கலைஞர்களின் மூலம் உங்களை புதிய வாய்ப்புகள் தேடி வரும். ரசிகர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அவர்களின் நலனை அக்கறை செலுத்துங்கள். பெண்மணிகளுக்கு கணவருடனான ஒற்றுமை சுமாராகவே இருக்கும். அதனால் நிதானத்துடன் செயல்படவும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். உங்களின் குடும்பம் நல்ல நிலையை அடையும். மாணவ மணிகளுக்கு படிப்பில் அதிக ஆர்வம். வெளி விளையாட்டுகளில் ஆர்வத்தை குறைத்து கொண்டு முன்னேறவும். ஆசிரியர்களின் பாராட்டுகளை இந்த காலகட்டத்தில் பெறுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள். இந்த குரு பெயர்ச்சியால் நீங்கள் எதிர்பார்த்த தகவல்கள் நல்ல தகவல்களாகவே வந்து விருப்பங்கள் கைகூடும். நண்பர்கள் மத்தியில் மரியாதையும் மதிப்பும் அந்தஸ்தும் உயரும். மற்றவர்களிடம் பேசும்போது கோபத்தை குறைத்து பேசுவது நல்லது. பண வரத்து அமோகமாக இருக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் நடக்க சிறிது கால தாமதம் ஆகலாம். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் சாதகமான நிலை காணப்படும்.
எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி உண்டாகும். உங்கள் சொல்படி பிள்ளைகள் நடந்து கொள்வது உங்கள் மனதுக்கு இதமளிக்கும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை நாடி வருவார்கள். நிதானமாக பேசுவது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். பண வரத்து திருப்தி தரும். எதிர்பார்த்த தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். அக்கம் பக்கத்தினருடன் கவனமாக பழகுவது நல்லது. வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்த்தால் நன்மை மிக பெரிதாக இருக்கும். நற்பெயரும் கீர்த்தியும் வந்து சேரும். பொருளாதார வசதிகள் பெருகவும் வாய்ப்பானது காலம் இது. சிலருக்கு புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான பாக்கியம் இந்த குரு பெயர்ச்சியில் உண்டாகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள் இந்த குரு பெயர்ச்சியால் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அவற்றை பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி பெற உழைக்க வேண்டும். பண வரவு உண்டாகும். எதிர்பார்த்த நற்செய்திகள் தேடி வரும். பதவி உயர்வு கிடைக்கும். தேவையில்லாத பேச்சுகளை தவிர்ப்பது நல்லது. பதவி உயர்வால் மக்களுக்கு நன்மைகள் செய்து மனம் மகிழ்வீர்கள். பண விஷயங்களை கவனமாக கையாள்வது நன்மையை கொடுக்கும். விற்பனையின் போது கவனமாக இருக்க வேண்டும். சக ஊழியருடன் பழகும் போதும் கவனம் தேவை. வேலைகள் எளிமையாக தோன்றும். விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொள்வீர்கள். அதனால் மகிழ்ச்சி அடைவீர்கள். நிதானமாக செயல்படுவது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். முன்பு கூறியது போல இப்பொழுது பரிகாரத்தை பார்க்க போகிறோம். குல தெய்வத்தை தினமும் வணங்கி வர எல்லா நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். எதிர்பார்த்த காரிய வெற்றி, பண வரவு, மன நிம்மதி கிடைக்கப் பெறுவீர்கள். சிறப்பு பரிகாரம் காக்கைக்கு தினமும் சாதம் வைத்து அதனை வழிபட்டு வருவதால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளும் வெற்றிகளும் உண்டாகும். அன்பர்களே, இந்த பதிவு இத்துடன் முடிக்கிறேன். இந்த பதிவில் ஏதாவது குற்றம் குறைகள் இருந்தால் என்னை மன்னித்தருள வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.